வணக்கம் அன்பர்களே, இது மறைந்த பாடகி வாணி ஜெயராமின் பிறந்த நாளை ஒட்டிய சிறப்பு பதிவு. அவர் பாடிய சில முதன்மையான பாடல்களை தொகுத்து வழங்குவதே இந்த பதிவின் நோக்கம். அந்த இனிமையான பாடல்கள் நினைவலைகளாக மலரும் நினைவுகளாக இதோ உங்களுக்காக. வாணி ஜெயராமின் முதல் திருப்புமுனை திரைப்பாடல் தீர்க்க சுமங்கலி திரைப்படத்திலிருந்து.
மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னாய்.
வாணி ஜெயராம் குரலில் பக்தி மணம் தவழ்கிறது மேல்நாட்டு மருமகள் திரைப்பாடலில்.
முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன்.
வாணி ஜெயராம் குரலில் தாய்மை வெளிப்படுகிறது தங்கப்பதக்கம் திரைப்பாடலில்.
தட்டிச் செல்லும் முத்து கண்ணன் சிரிப்பு அள்ளித்தா.
நாட்டுப்புற பாடல்கள் பாடுவதிலும் வல்லமை பெற்றவர் வாணி ஜெயராம் என்பதை மெய்ப்பிக்கும் பாடல் இது.
மாசி மாச கடைசியிலே மச்சான் வந்தாரு, பங்குனி மாசம்.
வாணி ஜெயராமின் குரல் தேவதையின் குரலாக ஒலிக்கும் பாடல் அவன்தான் மனிதன் திரைப்படத்தில் இருந்து.
எங்கிருந்தோ ஒரு குரல் வந்தது, அது எந்த தேவதையின் குரல்?
பொங்கும் கடலோசை போல ஓங்கி ஒலிக்கிறது வாணி ஜெயராமின் குரல்.
பொங்கும் கடலோசை.
தன் கல்யாண நாளை எண்ணி பாடும் ஒரு இளம்பெண்ணின் ஏக்கத்தை தன் குரலில் வெளிப்படுத்துகிறார் வாணி ஜெயராம்.
என் கல்யாண வைபோகம் உன்னோடுதான்.
அபூர்வ ராகங்களில் அமைந்த அருமையான பாடல்களை அனாயசமாக பாடுகிறார் வாணி ஜெயராம்.
நாயகனே, இந்த கேள்விக்கு
வாணி ஜெயராமின் நாட்டுப்புற நகைச்சுவை பாடல் முள்ளும் மலரும் படத்திற்காக.
நித்தோ நித்தோ நெல்லுச்சோறு என்னை மணக்கும் கத்திரிக்கா.
இவரின் பாடலின் இனிமை சொல்லாமல் நெஞ்சை அள்ளிக்கொண்டு சென்றுவிடும். இது நெஞ்சமெல்லாம் நீயே படப்பாடல்.
யாரது சொல்லாமல் நெஞ்சள்ளி போவது?
யேசுதாசுடன் வாணி ஜெயராம் இணைந்து பாடிய அழகிய காதல் பாடல் கைதியின் டைரி படத்திற்காக.
ஏபிசி நீ வாசி எல்லாம் என் கைராசி சோ ஈஸி.
தங்க மகனுக்காக பாடிய மேற்கத்திய பாணியில் அமைந்த பாடல் இது.
வா வா பக்கம் வா, பக்கம் வர வெக்கம்மா.
ஹிந்துஸ்தானி சாயலில் அமைந்த சோக கீதம் வாணி ஜெயராம் குரலில் பாலைவனச் சோலையில்.
மேகமே மேகமே பால் நிலா.
இனி வருவது உன்னை நான் சந்தித்தேன் திரைப்பட பாடல்.
தற்கொலை செய்ய எண்ணும் ஒரு பெண்ணின் ஏக்கப் பெருமூச்சு வாணி ஜெயராமின் குரலில்.
மூங்கிலிலை காடுகளே முத்துமழை மேகங்களே பூங்கு.
ஜெயச்சந்திரனோடு வாணி ஜெயராம் இணைந்து பாடும் காதல் பாடலை கேட்கும்போது இன்றைக்கு ஏனிந்த ஆனந்தமோ.
இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே இன்பத்தில் நாடு.
ஏ.ஆர். ரகுமான் இசையில் வாணி ஜெயராம் பாடிய முதல் பாடல் இது.
எது சுகம் சுகம் அது வேண்டும் வேண்டும்.
ரகுமான் இசையில் பாடிய இரண்டாவது பாடலும் இறுதி பாடலும் இதுவே.
ஏவினை நீர்விழி மாதரை மேவிய.
இதுபோன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.